திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 131வது திருப்பதிகம். தலம் திருமுதுகுன்றம், பண்மேகராக குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். மெய்த்து ஆறு சுவையும் ஏழிசையும் என் குணங்களும் விரும்பு நாள் வேதத்தாலும் அறிவொண்ணா நடை தெளிய பளிங்கே போல் அரிவை பாகம். ஒத்து ஆறு சமயங்கட்கு ஒரு தலைவன் கருதும் ஓர் உளவு தென்னீர் முத்தாறு வெதிருதிர நித்திலம் வாரிக் கொழிக்கும் முதுகுன்றமே. வேரிமிகு குழலியொடு வேடுவனாய் வெங்காணில் விசயன் மேவு போரின் மிகு பொறை அளந்து பாசுபதம் புரிந்தளித்த புராணர் கோயில். காரின் மலி கடி பொழில்கள் கனிகள் பல மலர் உதிர்த்து கயமுயங்கி மூரி வளங்கிளர்தென்றல் திருமுன்றில் புகுந்துலவு முதுகுன்றமே. தக்கனது பெருவேள்வி சந்திரன் இந்திரன் எச்சன் அருக்கன் அங்கி மிக்க விதாதாவினோடும் விதி வழியே தண்டித்த விமலர் கோயில். கொக்கினிய கொழும் வருக்கை கதலி கமுகுயர் தெங்கின் குவைகொள் சோலை முக்கணியின் சாரொழுகி சேருளரா நீள்வயல் சூழ் முதுகுன்றமே. வெம்மை மிகு புறவாணர் மிகை செய்ய விரல் அழிந்து விண்ணுளோர்கள் செம்மலரொணிந்திரன்மால் சென்றிரப்ப தேவர்களே தேரதாக. மை மருவு மேருவிலுமாசுன நான் அரியரிக்கால் வாழியாக மும்மதிலும் நொடி அளவில் பொடி செய்த முதல்வனிடம் முதுகுன்றமே. இழைமேவு கலை அல்குள் ஏந்திழையாள் ஒரு பாலாய் ஒரு பால் எல்கா உழைமேவும் முறியுடுத்த ஒருவன் இருப்பிடம் ஒருவன் இருப்பிடம் என்பர் உம்பரோங்கு. கழைமேவு மடமந்தி மழை கண்டு மகவினொடும் புகவொன் கல்லின் முழைமேவும் மால் யானை இறை தேரும் வளர் சாரல் முதுகுன்றமே. நகையார்வன் தலை மாலை முடிக்கணிந்த நாதனிடம் நன்முத்தாறு வகையாரும் வரை பண்டங்கொண்டிரண்டு கரை அருகும் மரிய மோதி. தகையாரும் வரம் பிடரி சாலி கழுநீர் குவளை சாய பாய்ந்து முகையார் செந்தாமரைகள் முகமலர வயல் தழுவு முதுகுன்றமே. அரங்கிளரும் நாள் வேத மாலின் கிளிருந்தருளி அமரர் வேண்ட நிறங்கிளர் செந்தாமரையோன் சிரமைந்தின் ஒன்றறுத்த நிமலர் கோயில். திறங்கொள் மணித்தரளங்கள் வரம் திரண்டங்கெழில் குறவர் சிறுமிமார்கள் முரங்களினால் கொளித்து மணி செல விளக்கி முத்துலைப்பை முதுகுன்றமே. கதிரொளிய நெடிமுடி பத்துடைய கடல் இலங்கையர்கோன் கண்ணும் வாயும் பிதிரொளிய கணல் பிறங்க பெருங்கயிலை மலையை நிலை பெயர்த்த ஞான்று. மதில் அழகை கிரை முரள மலரடி ஒன்றூன்றி மறை பாட ஆங்கே முதிரொளிய சுடர் நெடுவாள் முன்னீந்தான் வாய்ந்த பதி முதுகுன்றமே. பூவார் பொற்தவிசின் மிசை இருந்தவனும் பூந்துழாய் புனைந்த மாலும் ஓவாது கழுகேனமாய் உயர்ந்து தாழ்ந்துர நாடி உமை காணா உண்மை காணா. தேவாரும் திருவுருவன் சேருமலை செழு நிலத்தை மூட வந்த மூவாத முழங்கொலி நீர் கீழ் தாழ மேலுயர்ந்த முதுகுன்றமே. மேனியில் சீவரத்தாரும் விரித தட்டுடையாரும் விரவலாக ஊனிகளாய் உள்ளார் சொல் கொள்ளாதும் உள்ளுணர்ந்தங்கு உய்மின் தொண்டீர். ஞானிகளாய் உள்ளார்கள் நான் மறையை முழுதுணர்ந்து ஐம்புலன்கள் செற்று மோனிகளாய் முனி செல்வர் தனித்திருந்து தவம் புரியும் முதுகுன்றமே.
முழங்கொலி நீர் முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்றத்து இறையை மூவா பழங்கிழமை பன்னிரு பேர் படைத்துடைய கழுமலமே பதியா கொண்டு தழங்கெறி மூன்றோம்பு தொழில் தமிழ் ஞான சம்பந்தன் சமைத்த பாடல் வழங்கும் இசை கூடும் வகை பாடும் அவர் நீடுலகம் நாள்வர்தாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் விருத்தாம்பிகை அம்மை உடனுரை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.